Media three six nine செய்திகளுக்காக நான் ஐஸ்வர்யா. இன்றைய அண்மை செய்திகளை பார்ப்போம் வாருங்கள்.
இப்ப தீபம் ஏத்திட்டா சோறு கிடைச்சிருமா, எய்ம்ஸ் கிடைச்சிருமா, கல்வி கிடைச்சிருமா திருமாவளவன் பேசியிருக்காரு ஒரு பொதுக்கூட்டத்துல.
நான் கேட்கிறேன், நீ சரக்கு மிடுக்கு பேச்சுக்கு சொந்தக்காரன், அநாகரிகவாதி திருமாவளவன், அதை நீங்க எங்கிட்ட கேட்கலாமா?
இல்ல சார்,
ஒரு கேவலமான இந்து சமுதாயத்துல பெண்கள் எல்லாம் அலையிறாங்க, ஆம்பளைக்கு சரக்கு இல்லை மிடுக்கு இல்லைன்னு பேசின ஒரு அற்ப ஜென்மம் தானே இந்த திருமாவளவன். மானமுள்ள நபரா அந்த மாதிரியா இருக்கிற ஒரு மானங்கெட்ட நபர் பேசுறதுக்கு நான் ஏன் பதில் சொல்லணும்? Thank you, thank you, thank you.
மதுரை மோடி வந்தாருன்னா திருப்பரங்குன்றம் வருவாங்களா சார்? கூட்டணிக்கு
சிபிஐல ஆஜர் பண்ணிருக்காங்க. ஜனநாயக
இருங்க, சிபிஐக்கு உத்தரவிடணும்னு விஜயினுடைய கட்சிக்காரர்கள் கோர்ட்டுக்கு போனாங்களா இல்லையா? அதை ஏற்று சிபிஐ உத்தரவு, சிபிஐ இன்வெஸ்டிகேஷனுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அப்போ சிபிஐ தகவல் கேட்காதா? இது ஏன் பெரிய இஷ்யூ ஆக்குறீங்க? It is to get his information. September இருபத்தி ஏழாம் தேதி நடந்த சம்பவத்தை பற்றி விஜய் அவர்களுடைய கருத்து என்னன்னு கேட்கறதுக்கு சிபிஐ கூப்பிட்டு இருக்கு. What is special in it? அது எதுக்கு கேள்வியா கேட்கறீங்க? உங்க உள்நோக்கம் என்ன தெரியல. நன்றி.
சென்சார் போர்டு வந்து தடைக்கு காரணம் வந்து மத்திய அரசு தான் அப்படின்னு காங்கிரஸ்ல குற்றச்சாட்டு வச்சாங்களே சார்.
நான் என்ன சொல்றேன், காங்கிரஸ்காரங்க அவங்க இருப்ப காட்டுறதுக்காக ஏதோ உளறிக்கிட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன், விஜய் அவர்களுடைய படமே இதுக்கு முன்னாடி இங்க மாநிலத்துல சென்சார் போர்டுல கிளியர் ஆகாம பாம்பேக்கு போய் கிளியர் ஆயிருக்கா? ஆயிருக்குல்ல. இது ஒன்றும் புதுசு இல்லையே. சில கண்டிஷன்ஸை ஃபுல்ஃபில் பண்ணலைன்னா சென்சார் போர்டுல அப்ஜெக்ட் பண்ணுவாங்க. இப்போ உதாரணமா அமரன் படம், அமரன் படத்துக்கு எந்த இதுவும் இல்லாம அதுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. காரணம், இராணுவத்தினுடைய யூனிஃபார்ம்ல யாராவது நடிக்கிறாங்க, அந்த இராணுவத்தினுடைய இதை பயன்படுத்துறாங்கன்னா ஹோம் மினிஸ்ட்ரியில முன்னதாகவே அதுக்கு அனுமதி வாங்கணும். அதனால பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. அது சென்சார் போர்டு பார்த்துக்கும். அதை பத்தி பிஜேபிக்கு என்ன வந்தது? நத்திங்.
சார், உங்களுடைய உங்களுடைய கந்தர்மலையில வந்து தியேட்டர் கொடுக்காம அரசியல் பண்ணாங்க, அந்த மாதிரி ஒரு அரசியல்ன்ற மாதிரி
இதுல இன்னும் சொல்ல போ இன்னும் இன்னும் இல்ல இல்ல தய தயவு பண்ணி தப்பான நேரட்டிவ் செட் பண்ணாதீங்க. கந்தன் மலை படம் தாமரை டிவி யூடியூபுக்காக உற்பத்தி செய்த படம்.
தியேட்டருக்கு திரையரங்கம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க.
நான் என்ன சொல்றேன், சொல்றவர் யாரு? எச் ராஜா சொன்னேனா? இல்ல அது ப்ரொடியூசர் சொன்னாரா? டைரக்டர் சொன்னாரா? இல்ல, நானே சொல்றேன். அது தாமரை டிவி யூடியூப் சேனல் அதுக்காக ப்ரொடியூஸ் பண்ண படம். அதனால இதுலயும் ஏற்கனவே விஜய் அவர்களுடைய படத்துல வந்து இங்கே சென்சார் சர்டிஃபிகேட் கிடைக்காம மும்பைக்கு போய் வாங்கியிருக்காங்க. அதனால அதில் வந்து ஸ்பெஷலாக சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அவரே சொல்லலை. நீங்கள் பார்த்தா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் மாதிரி இருக்கிறவங்க அது யாரும் எழுதி கொடுத்தாலும்.